காளையினை எதிர்கொள்வதற்காக தம்மாப்பட்டு ஸ்ரீ அக்கசாலை விநாயகர் குழு, விநாயகர் குழு அக்கசாலை தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கங்க. அடுத்த இந்த சுற்று முடிந்த மறுகணமே உள்ள வரணும், கவனத்தில் எடுத்துக்கிட்டே வந்திருக்குங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம்
கொட்டகுடி கற்குடை ஐயனார் துணையோடு மேல பதினெட்டாங்குடி பத்ரகாளி அம்மன் சித்தார்த்த தேவன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கே தீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா?
தற்சமயத்திலே 11வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காளை
மதுரை மாவட்டம்
கொட்டகுடி கற்குடை ஐயனார் துணையோடு
மேல 18ஆம் குடி
ஸ்ரீ பத்ரகாளியம்மன் சித்தார்த்த தேவன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரவன ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி வட்டம் அம்மன்பட்டி கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ நவகிரக வருடாபிஷேக பொங்கல் விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க தமிழுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் கொட்டகுடி தற்குடையா காளியம்மன் துணையோடு
மேல பதினெட்டாங்குடி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் சித்தார்த்த தேவன் காளை.
அந்த காலை எப்படி மடக்கே வீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா?
கொலவையிட்டால் காளையும் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தம் உற்சாகப்படுத்துகள் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்திட
காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடுகளத்தை
ஒரு ஆள் தம்பி, வாழ் ஒரு ஆளு. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு இந்த களம் 100வது களம் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த களத்தில் தான் அறிமுக களமாக விளையாண்ட வீரர்கள் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ராமநாதபுரம் மாவட்டம் மேல தூவல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் தெம்மாப்பட்டு அக்கா சாலை விநாயகர் குழு வீரர்கள் விரைந்து வாங்கப்போ, விரைந்து வாங்கப்போ. ராமநாதபுரம் மாவட்டம் மேலத்தூவல் தர்மமுனீஸ்வரர்.